Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் village style இல் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வில்லேஜ்லலாம் ரொம்பவே சிம்பிளாகவே மீன் குழம்பு வச்சுருவாங்க. அதுவே நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு நான் நாலு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இந்த குழம்பு தூள் எப்படி அரைப்பாங்கன்னா, ஒரு கிலோ அளவுக்கு மல்லி எடுத்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு ஜீரகம், நூறு கிராம் அளவுக்கு மிளகு, அது கூடவே ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி, ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்துட்டு ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட் வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை, மூணு போல் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே கால் கிலோ அளவுக்கு மாங்காயை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு கருவேப்பிலையை அரைச்சி சேர்க்கறதுனால நம்மளுக்கு கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்துட்டு நான் ஒரு கிலோ அளவுக்கு மீன் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை நம்ம நல்லா வெடிக்க விட்டுடலாம். அடுத்து கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வெந்தயம்லாம் நல்லா வெடிபட்டு வந்ததும் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மீன் குழம்புக்கான பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இப்போ நான் இந்த மீன் குழம்புக்கு வந்துட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனையும் சேர்த்துக்கோங்க. வில்லேஜிலலாம் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு இந்த குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம மாங்காயில் சேர்க்கணும். நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்தா நல்லா இருக்காது. இப்போ வந்துட்டு நம்ம மீன் குழம்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக கொதிச்சு வந்திருக்குது. இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்புலாம் வந்துட்டு நம்ம செஞ்சதுக்கு உடனே சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி பதினஞ்சு நிமிஷம் கழித்து சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான village style இல் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மீன் குழம்பு ரொம்பவே ஈஸி மெத்தடும் கூட. ஈஸியாக செஞ்சாலும் நம்மளுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மீன் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.